Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பிள்ளைங்களுக்குலாம் ஒரு ஸ்வீட்டில் மார்னிங் டிஃபனாவோ இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்காவோ செஞ்சு கொடுக்கக்கூடியதுன்னு ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு தோசை ரெசிபி மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளைங்கள எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபி ஓகேங்களா. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது நல்ல அழகான ஜார்ஜெட் சாரீ, பிளெயின் சாரீ, நல்லா ஃபுல்லாகவே வந்து கட் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. சாரீ வித் ப்ளவுஸோட இந்த மாதிரி ஸ்லீவுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. எம்ப்ராய்டரி ப்ளஸ் சீக்வன்ஸ் வச்சு இதில் கிட்டத்தட்ட பதினாலு கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. நல்ல டார்க் கலர்ஸ் இன்றைக்கி நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கலர், லைட் கலர் எல்லாமே வந்திருக்கு. உங்களுக்கு எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பார்த்து நீங்கள் வாங்கணும்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனல் வந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக் வந்து வரும். பார்த்துட்டு நீங்கள் அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் நம்ம நைட்டே அப்லோட் பண்ணிடுவோம். அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை பார்த்து வாங்குங்க. இல்லை நல்லா எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னா W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு இப்போ நம்ம அளந்து எடுக்க போகிறோம். அரை கப்புலேருந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன், அதாவது சாரி நாட்டு சக்கரை, ப்ரௌன் சுகரில் நாட்டு சக்கரை. நான் ரெகுலராகவே நாட்டு சக்கரை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது. ஒயிட் சுகர் ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை, சீனி. அதனால் நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. முக்கால்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வேணால் அரை கப் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கப் எடுத்துருக்கேன். ஓகே, இந்த மாதிரி முக்கால் கப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நார்மலாக இருக்கும் ஸ்வீட்டு. எடுத்துகிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து என்ன பண்ண போகிறோம், கரைச்சி விட போகிறோம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி முதல்ல ஊற்றிக்கலாம். நீங்கள் வெல்லம் வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து கண்டிப்பாக இதுதான் எடுக்கணுமா, நாட்டு சக்கரை தான் போடுமான்னு கேட்காதீங்க. வெல்லம் கூட எடுத்துக்கோங்க, கருப்பட்டி வேணாலும் போட்டுக்கோங்க. முதல்ல நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் தூசி இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க திரும்ப. இப்போ நாட்டு சர்க்கரையில் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு டஸ்ட்டு இருக்காது. அதனால் முதல்ல ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி, அதாவது கரையை வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா போட்டு கரைச்சிக்கோங்க. நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டேன். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இந்த கோதுமை மாவை நம்ம போட்டுக்கலாம். தேவைன்னா திரும்ப வந்து நம்ம கோ இதை கரைச்சி விடுங்க. கொஞ்சம் தண்ணி வேணால் நம்ம திரும்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய அந்த ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் எடுத்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெள்ளம்னா இந்த மாதிரி கரைக்கும் போது பாருங்கள், இது காணாது. ஸோ நம்ம வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்காக ரொம்ப தண்ணி ஆக்கிக்கிறாங்க. இந்த பணியாரெல்லாம் நம்ம செய்யும்போது கொஞ்சம் திக்காக தானே இருக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிராமத்தில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுனா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஈவினிங் டைமில் வந்து ஒன்று பணியாரம் செஞ்சு தருவாங்க, இல்லைனா இது வந்து இனிப்பு தோசை. இப்போ நம்ம இதை தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம் பாருங்கள். என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு ரொம்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இப்போ தானே நம்ம எல்லாமே கடைகளில் போய் அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும், பீஸா பர்கர். எங்கள் வீட்டிலலாம் பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்து இவ்வளோ நான் செஞ்சு கொடுத்துமே மம்மி கேஎஃப்சி சிக்கன் வாங்கி தரீங்களா, பீஸா வாங்கி தரீங்களா, பர்கர் வாங்கி தரீங்களான்னு கேட்பாங்க. அப்போ பாருங்கள், எல்லா பிள்ளைகளும் இந்த மாதிரி தான் இருக்காங்க.
அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒன்று வீட்டில் தான் நம்ம செஞ்சு கொடுத்து அப்படியே சாப்பிடுவோம். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா எங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. நான் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. எப்போவுமே நான் முதல்ல முதல்லையே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. எப்போவுமே ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேன்னு சொன்னாலே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணியாச்சு. கூடவே எப்போவுமே நான் வந்து சொன்ன மாதிரி அந்த என்ன சொல்லுவோம், ஏலக்காய் பவுடர் நான் எப்பவும் வச்சுருப்பேன் வீட்டில். ஏலக்காவை அந்தந்த டைமில் வந்து நசுக்கி எடுக்க வேண்டாம், பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, அது ஒரு வாசனை. ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டாச்சு. அதே மாதிரி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அரை ஸ்பூன் பாருங்க தேங்காய் துருவல். தேங்காய் வந்து அரை முறி தேங்காவை எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இவ்வளோ தேங்காய் தேவையில்லைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நானே இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன், கொஞ்சம் எடுத்துடுறேன். ஏ தேவையான அளவுக்கு நான் தேங்காய் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா போட்டு கிளறி எடுங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுடைய பேட்டர் ரெடி. இதை வந்து நீங்கள் தோசை தவாவில் போட்டு எடுத்தாலும் சரி தான். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் சூடாக இருக்குது, இந்த பாருங்கள், என்கிட்ட இந்த மாதிரி என்ன சொல்கிறது குட்டி குட்டியாக மினி தோசை போடுற மாதிரி இருக்குது. இதை கழுவி நம்ம வந்து இதில் தான் இன்றைக்கி போட போகிறோம். கொஞ்சமாக நான் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. இது நான் தேங்காய் துருவலில் வந்து கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தவா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நெய் ஊற்ற போகிறேன். இந்த இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நெய்யை வந்து தடவிக்கோங்க. என்ன நெய் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நாலு பக்கமும் நெய். நான் இந்த சாதாரண தோசை தவாலையும் எப்படி போடணும்னு சொல்கிறேன். சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ஆனால் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் உங்களுக்கு மேலே வந்து நெய் ஊற்றிக்கோங்க லைட்டாக. தோசை தவாவில் நீங்கள் போடுறதா இருந்தால் முதலையே நல்லா ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக நெய்யை தடவிக்கோங்க. நெய் இதே மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து சின்னதாக ஊற்றுங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவ்வளோதான். பெருசாலாம் ஊற்றக்கூடாதான்னு கேட்காதீங்க, அது வந்து தோசை மாதிரி ஆயிரும். ஸோ இதை மாதிரி சின்ன சின்னதாக டீ ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காவே ஊற்றுங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள் ஷேப்பு. அது கோணல் மணலாக போயிட்டு சும்மாவே என் பையன் எனக்கு கிண்டல் பண்ணுவான். இதில் ஒரு மாதிரி கோணிட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, டேஸ்ட்டு தான் நமக்கு முக்கியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை நம்ம மாற்றி போடலாம். மெதுவாக மாற்றி போடுவோம். லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் ஆகிட்டு ஈஸியாக இருக்கு பாருங்கள். இதை எடுத்து மாற்றி போட்டுக்கோங்க.
இதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த தோசையை வந்து கொஞ்சம் இதோட பெருசாக கூட ஊற்றிக்கலாம். பட் நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொடுத்தா கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. என்ன இது கொஞ்சம் இன்னும் வேகும் போது தெரியும், உள்ளே உள்ள இந்த இதெல்லாம் வந்து பாயில் ஆனோன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் இதை மாற்றி போடணும். ஒரு கப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பேருக்கு தாராளமாக டிஃபனுக்கு சாப்பிட்றது. இல்லைன்னா என்ன கேட்டிங்கன்னா நான் எப்போவுமே ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவேன். அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி இது. வந்து ஒன்று ரெண்டுலாம் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டேன்னா மூணு அவ்வளோதான், அதோடு முடிச்சுக்கிடுவேன். இதையும் அது மாதிரி மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இது என்ன நினைக்காதீங்க, இது நெய்யை தான் உருக்கி வச்சுருக்கேன்.
ஜாலியா இருக்கீங்கம்மா.
ம் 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 ரொம்ப நல்லா மாற்றி போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்குது பாருங்க. இதை எடுத்துட வேண்டியதான். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்க, அடுத்தது போட்டலாம். அதே மாதிரி இதுலேயும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கோதுமை மாவு தான், உங்களுக்கு வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. ஸோ பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கணும், நமக்கும் கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். டக்குன்னு இன்னும் ஒரு தடவை நம்ம போட்டால் போதும். நல்லா ஸ்டவ் சிம் பண்ணிட்டேன், அவ்வளோதான். போட்டு நம்ம ஆறினோடனே எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்த்துடலாம். நம்மளோட சூப்பரான இனிப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கிராமத்தில் தான் செய்வாங்க, இப்போ சிட்டிலலாம் செய்கிறது கிடையாது. பட் ஒன்றே ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து நான் கடைசியாக போட்ட குட்டியாக உள்ள தோசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பிச்சோன்னு எவ்வளோ அழகாக சாஃப்டாக வருதுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இந்த இது கரெக்டாக இருக்குது. அதாவது நீங்கள் முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபர்ஸ்ட்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.